தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன். தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன்.
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன். அத்தானே நினைச்சுக்கிட்டு அத்தானே நினைச்சுக்கிட்டு அனுதினமும் நானும் போனேன். அத்தானே நினைச்சுக்கிட்டு அனுதினமும் நானும் போனேன். தண்ணி குடம் எடுத்து
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
மச்சானே நினைச்சுக்கிட்டு மச்சானே நினைச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ நானு வச்சேன். எப்படி புது பாட்டு
மச்சான நினைச்சுக்கிட்டு மல்லிகை நானு வச்சேன்.
மச்சானே நினைச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ நானு வச்சேன். தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போலே.
தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தானத்தை பார்க்கணும். அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தானத்தை பார்க்கணும். அத்தி ஆயும் நேரம் நானும் போனேன். அவர் என்ன தானே பார்க்கணும். அவர் வந்தாரு.
போடா
தண்ணி குடம் எடுத்து மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மலை பக்கமா நானு வாரு. மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மலை பக்கமா நானு வாரு. மலை பக்கமா வச்சு வாரு. மாலை நேரத்தில வந்துருங்க மச்சானே. மாலை நேரத்தில வந்துருங்க மச்சானே.
அப்படி போடு.
தண்ணி குடம் எடுத்து
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு பாரு.
ஏல ஏலோ ஏல ஏல ஏலோ.
ஏல ஏல ஏலேலோ. ஏய் சை அசூசியம்.
இதே வேலையா தெரியாது.
ஏண்டி இது காலா இல்ல கருக்காளி கட்டையாடி?
இப்படி இருந்தாலும் ஆளு பின்னால மைக் எடுத்து வந்துடுறாங்களே.
என்னடி கண்ண கரேர்னு ஏதோ குளிப்பாட்ட கொல்லிக்கட்ட மாதிரியே இருக்குது.
என்ன செய்யறது, பொண்ணா பிறந்தாலே அப்படித்தான்.
ஆ
முதல்ல முகத்தை பார்த்து பேசு.
ஏண்டா இது உனக்கு பார்த்தா முழு முழுன்னு தெரியுதா? அவன்
முதல்ல முகத்தை பார்த்து பேசு. என்ன பொம்பளை வாழ்க்கை. சரி, பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஏன் பல வருத்தமா சொல்ற?
தன் பகல்ல போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
யாரு அவன் இருக்கிற இருக்கிற இடம், அவன் பகல்ல தங்குற இடம் அந்த மாதிரி
எதுல குத்துறாங்கன்னு எனக்கே தெரியல. அப்படி கஞ்சா கருப்பா இருக்காங்க. எதுவும் தண்ணி போட்ட வேண்டாம் மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுவாங்க.
எல்லாமே அதானே. அப்புறம் இங்க
கஞ்சா போட்ட வேண்டாம் மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்கிட்டேன். என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ணான்னு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை. ஒரு இவனை கல்யாணம் பண்ணி
யாரு?
கொத்தனார.
ஏய் நல்லா பூசுவாரு, நல்லா மட்டக்கம் வருது, சர்ப்ப சர்ப்பம் அடிப்பாரு.
பிரச்சனையே இல்லை. அப்புறம் என்ன? இரு இரு வாப்பா.
அவரை கல்யாணம் பண்ணி எப்படியா வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிடலாம், பெரிய பல கட்டடத்தை கட்டி நம்மளை பெரிய ஆள் ஆக்கிடுவேன் அப்படின்னு நினைச்சேன். முதவி எதுக்கெடுத்தாலும் போய் சாரத்தில் போய் நின்றுக்கிறேன், தௌசர் போடாமல் இருக்கிட்டு தூக்குண்டு எடு தூக்குண்டு எடுங்கிறேன்.
நீ எடுத்து குடிச்சியா இல்லையாடி?
ஏன் அவன் குண்டை பார்த்துக்கிட்டே நின்றுக்கிறது. சரி அதுதான் போனா போகணும்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
ஆகா
பிரச்சனை இல்லை, வெயில்
ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த வெயில் காலத்துக்கு குழு குழுன்னு இருக்கும், வாழ்க்கையை நல்லா ஓட்டிடலாம். சின்ன தொழிலாளியா இருந்தாலும் நம்மளை காப்பாற்றிடுவேன், அஞ்சு ரூபாய்க்கு ஐஸ் வித்தாது நம்மளை பெரிய ஆள் ஆக்கிடுவேன் அப்படின்னு. அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புரட்டு பால் மிச்சார் ஐஸ் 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 ஐஸ்ங்கிறேன் அவன்.
பலே
சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு இது சுத்தப்பட்டு வராதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, பஞ்சர் ஓட்டுறவனே.
ஐஸ் அடிக்க யாரும் நிக்காரு இருக்கு. ஏய் அவருக்கு என்னடி நல்லா பஞ்சர் டெய்லியும் ஏன்டி பல வருத்தமா சொல்ற?
அவனை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது. முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சிட்டு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பழச்சின்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயா
சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு ஒரு வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணி.
நல்லா இங்கே இங்கிட்டு சைன் அடிப்பாப்ல, அங்கிட்டு சைன் அடிப்பாப்ல.
வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணா எப்படியா வாதாடியா நம்மளை காப்பாத்திடுவார் அப்படின்னு. அந்த ஆள் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
என்னாச்சு?
எந்திரிச்சு முதல் இரவு ரூமுக்கு வந்துடுறேன்.
வந்து
வந்தவனா பாரு திடீர்னு அடுத்த வாய்தால பாத்துருன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வீட்டில் போயிடுறேன். நான் தெருவில் தெரிய முடியாது.
இது கூட வாய்தாவா? என்ன அடுத்த வாய்தாவா?
அடுத்த வாய்தா. சரி அதுதான் போனா போ, நமக்கு எத்தனை புருஷன் கட்டினா நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு இந்த மைக் செட்காரரை கல்யாணம் பண்ணு.
ஆ ஐயோ ஆ
சரி இவரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு,
அடி பாவி.
ஏய் அப்படியே வாங்குறாப்புல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு
எப்படியாவது நம்மள சும்மா படிச்சேன் புளி விடுன்னு
அப்பதான் சேர்த்து கொடுப்பாங்க.
நிறைய ஆளு ஒன்றரை லட்சம் போடுறதெல்லாம் இருக்கு. பாவம் இந்த ஆளுகெல்லாம் அப்புறாணி பாவம். இந்த ஆளுகெல்லாம் ஒன்றரை லட்சம் கட்டேன் ஹலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போடுறோம்னு ஒருத்தன் சொல்லியிருக்கேன். முத்தையா அவளுக்கு நேர்த்தி கடனா அப்படின்னு சொல்லி பேசுறாள் நிறைய இருக்குல்ல. சரி மைச்சர்காரரை கல்யாணம் பண்ணா எப்படியா வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு பாருங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
முதல்ல ரூமுக்கு போயிட்டிய?
போனவனா பாரு இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாபகம் வந்திருக்குமோன்னு சண்டாலே மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டேன்.
சரி என்ன
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டுகளிக்கவும்.
ஆ
இது என்ன கோவில் கும்பாபிஷேகமாடா கண்டுகளிக்க?
நல்லா கூட்டம் இருக்கு மாதிரி
அதானே.
கூட்டம் கட்டிக்கிட்டே ஏறிட்டாங்க.
முகடு.
பன்னெண்டு பேரும் ஓட்ட கட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக பிடிச்சிட்டேன், மூணு பேரும் சென்னையில பேத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஏன் என்னடி சொல்ற?
ஆமா அந்த நேரம் கரண்ட் வச்சு இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க.
நல்லா வேலைக்கு.
சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு எத்தனை புருஷன் கட்டினா நமக்கு சரிப்பட்டு வராது, நம்மளே பெரிய லோடு வண்டி அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆஹா
அது பிரச்சனையே இல்ல.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லயே போகலாம், ஏசிலே போந்துக்கிட்டு படுக்கலாம்னு.
ஆஹா ஏதா
அட காத்தோட்டமா கிடக்கலாம்ல.
அப்படிதாண்டி இருக்குது.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
என்னடி இவ்வளவு வருத்தமா சொல்ற?
ஓயாம மீட்டிங் போயிட்டேன்னா புள்ள மசர் நான் உறக்கும். பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆஹா.
அதுல ஆன மாசம் தாண்டா அது.
ஆனா எல்லாரும் சுமக்கிற, நீ வருஷம் பூரா சுமக்கிற, எவ்வளவு சிரமமான விஷயம்.
ஆமா, பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
ஆ.
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆ.
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றது பெரிய சந்தோஷம்.
போய் சொல்ல வேண்டியதானே.
சந்தோஷத்திலே சந்தோஷம், பெரிய சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மை அடைகிறது. மாசம் ஆயிட்டேன்னு என் புருஷக்காரன்ட்ட போய் அரசியல் வாயிட்டு போய் சொன்னேன், என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறியா அப்படின்னு.
சரி. ஆஹா.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன சொன்னா?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சி, இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமாக்கிற மாதிரி எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன்.
சொல்ல முடியாது.
சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு சங்கத்துல போய் முந்தா நாள் படுப்போம்னு போய் படுத்தேவன்னு நானும்.
சரி. ஆ. சரி சொல்லு சொல்லு சொல்றது சொல்லு.
இப்ப ஊர்ல கேட்டாங்களா?
ஐயா சொன்னா தானே தெரியும். அவன் வந்து மாமியார் வீட்டுக்கு போனான்.
அது ஒண்ணு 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 கிழிக்க வேணாம், நீ உன் வேலையை பாரு.
இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன், காசு வாங்க முடியும்.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ரெண்டு பேரும் படுப்போம்னு முந்தா நாள் சங்கத்துல படுத்தேன்.
இல்ல ஏய் இந்தாடி, ஏய்
ஆ.
நான் ஒரு இல்லையா
ஏய் சும்மா இருக்க வேணாம்.
பரவாயில்ல சொல்ற விடு, யாருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது.
முந்தா நாள் சங்கத்துல படுக்கிறேன். நான் ஒரு லூசி முண்டை எப்போ மல்லாக்க படுக்கிறாள்.
ஏய் இங்க வர போறது எங்கிட்ட இங்க வா.
ஏய் அக்கா அஞ்சு மக்கா போட்டோ எடுத்துக்க.
ஆ.
முந்தா நாள் போய் சங்கத்துல படுக்கிற நான் எப்போ இப்படி மல்லாக்க படுக்கிற லூசு முண்டை முந்தா நாள் இப்படி படுத்துட்டேன்.
சரி.
இவன் இப்படி படுத்துக்கிட்டான். துண்டை வர்றா கரியமக்கா போட்டோ எடுத்துக்க.
மூஞ்சிய
ரெண்டு பேரும் தூங்கி இருக்கையில வருவனுக்கு மிருதங்க வாசிக்கிற யாவும் வந்திருக்கு மேல பன்னெண்டு மணியை போல கனவுல கையிலே வந்துட்டு குண்டியில வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வந்து
சங்க கணக்கு சங்க கணக்கு புள்ள கண்ணனும் முருகேசனும் புள்ள என் குண்டி என்ன வெறியாயிருக்கு.
தங்கா நினைச்சு
அது வந்து தொழில் ஆர்வம், தொழில் ஆர்வம் அது வந்து.
தொழில் ஆர்வம் இல்ல, குண்டி அடி நீ குண்டி அடியில தொழில் ஆர்வமா.
எதுல உடைக்கும்?
அதோட எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அந்த பக்கத்துல தூங்குறாள் எழுப்பிவிடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நாடகம், இல்லைன்னா வீட்டுக்காவது வெள்ளனை போங்க, நாங்களும் வெள்ளனை போவோம். சிவராத்திரிக்கு வீடு ஒட்டடை அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும். ஆமா பக்கத்துல தூங்குற இன்னைக்கு ஒரு நாள் தான் கடைசி திருவிழாங்கிறியா. எந்திரிச்சு பார்த்தானு நாங்க நாங்க யாராவது தூங்குறோமா? நாங்க ஏன் தூங்க மாட்டோம்? காசு வாங்கணும், அதனால நாங்க முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால என் தோழி பெண் வர்ற மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னால உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ.
கூப்பிட்டோமா?
கூப்பிடு கூப்பிடு, காதல் பண்ணு.
அடியா தோழி,
அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
நம்ம ரெண்டு பேரும் தண்ணி மேட்சா இருக்கு.
மேட்சா இருக்கா? என்ன மேட்சா இருக்கு?
இல்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்.
ஏண்டி
ஆமாண்டி, ஆமா நல்லா இருக்கியா? என்ன இன்னைக்கு ரொம்ப கலகலப்பா இருக்க, ரொம்ப அழகா இருக்க.
என்ன எல்லாம் தட வேண்டிய தடவி மாட்ட வேண்டிய மாட்டி சொல்ல வேண்டிய சொல்லி முன்னால போய் வெளியே இருந்துட்டு வந்தேன்.
சரி வள்ளியம்மா பாத்தியா? எங்கெங்கோ ஓடும் புள்ளி யாரும் பாடும் காணும் ஊரும் காலம் யாவும்
நேரம் ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். அரண்மனையில கிளி தரையில நடப்பது நடக்குமா?
நடக்குமா?
வழியில விட்டு வெளியில உள்ள சுகாரமன கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் மதி விரும்புமா?
ஆளுங்க
சிலு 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 எங்களுக்கு அடிக்குமா? கிடைக்குமா? வழங்கி போல மண்ணீடு மண்ணீடு பள்ளமேடு மரப்பு மேடு வயலோடு மறந்து போவே பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே,
நீ அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா பூலோகம் எங்கே?
கற்பனையில் மிதக்குது, கண்டதை ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்?
ரத்தனில தெரிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே.
உச்சந்தல குளிருது, உள்ளுக்குள்ள குளிருது, எனக்கு ஒன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி நதியை கேட்டு ஆடும். கடையில் நூறு போட்டாலும் அடங்கிடாமே ஓடும். போதும் போதும் உன் பாட்டு,
புறப்பட போறேன் பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு.
புறப்பட போறேன் பாட்டு.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நீ இன்னும் கொஞ்சம் குண்டாகட்டும். இன்னுமா?
சரிம்மா, உங்க எண்ணம் போலே இருக்கட்டும்மா.
ஆமாண்டி.
நீங்க இதை காட்டிலும் ஒல்லியாவே வந்துருக்கம்மா.
யாய்
அப்பதான் சுகர் கூடன்னு சொல்லுவாங்க.
அடி எரும மாடு, ஏன்டி அப்படி சொல்ற? இப்படி எல்லாம் உடம்ப வந்து கட்டுப்பாடா வச்சிருந்தா அப்படித்தாண்டி.
ஆமாம்மா, நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் உங்க மாதிரி வரணும்னு.
நாங்கெல்லாம் செலவு பண்ணி உடம்பு எப்படி வச்சு நான் நினைக்கிறேன் உன்னைய மாதிரி வரணும்னு.
நானும் காலையில எந்திரிச்சு எந்திரிச்சு தான் வாக்கிங் தான் போறேன்.
நானும் காலை
நாலு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போறேன். கடைசி முடிவுல ஒரு டீ கடை இருக்காங்க. அங்கே ரெண்டு போண்டா தின்னுட்டு அங்கிருந்து நடந்து வருவேன். இந்த முடிவுல வந்தா இங்கே ரெண்டு உளுந்த வடை.
இங்க ரெண்டு இப்படி டெய்லி வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன்.
நானும் உன்னைய மாதிரி வரணும். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிசு பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் பால்ல கலந்து குடிக்கிறேன்டி.
குசு பரப்பா.
பிஸ்தா பருப்பு, பிஸ்தா.
ஆ, இதெல்லாம் எதுக்குமா சாப்பிடுவாங்க?
உன்னைய மாதிரி வரணும்னுதான்.
நான் வெறும் சோத்து பறிக்க தான் நிற்கிறேன், எனக்கு உடம்பு தள்ளிக்கிட்டே இருக்கு.
ஐயோ, நானும் உன்னைய மாதிரி வரணும்னு எல்லாம் தான் சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆ
இந்த ஜென்மத்துல நடக்காது போல இருக்கு.
சரி, உங்க ஆசை அப்படி, ஏன் ஆசை இப்படி, எல்லாரும் நினைக்கிற மாதிரியே நடக்குது.
சரி, அப்பா என்ன சொன்னார்?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
வறுமையை வெட்டிடுமா?
கட்டிடுமா?
அழகான அழகான பட்சிகளா, அழகான அழகான பட்சிகளா, கனகர ககைகளா, காணகத பட்சிகளா, சோ
சோ சோ சோ
காடுகளாறுகளா, கல்வழி பட்சிகளா, காடுகளாறுகளா, கல்வழி பட்சிகளா, அடங்களா அழகான பட்சிகளா, சோ
சோ சோ
மண்ணு வீசும் வாசனையும் எந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் எந்த மக்களோட யோசனையும். பானுப்பிரியா பாட்டுல நதிக்கு சீமையோட கதை இருக்கு.
போடா பானுப்பிரியா பாட்டு.
பானுப்பிரியா பாட்டுல நதிக்கு.
சும்மா நானும் என்னென்ன சரக்கா சாப்பிட்டுருக்கேன். பானுப்பிரியா பாட்டிலு, அந்த பாட்டிலு, இந்த பாட்டிலு.
ஏய், என்ன சொல்ற?
பானுப்பிரியா பாட்டில் எந்த கடையில் இருக்கு?
என்னங்க சொல்ற? உன்னை என்ன செய்யணும் தெரியுமா? நான் முன்னாடி பாட்டிலாடி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இப்ப பானுப்பிரியா பாட்டில் இருக்கு.
சுத்தி மாதா லயம் பிதா.
சரி,
லயத்தோட சேராம வெளியில தெரிஞ்சு போகும்.
அவங்களாம் எந்த ஊருக்கார?
சுதியோட சேராம பண்ண கூட தெரியாது. என்னது என்னது?
அவங்களாம் எந்த ஊருக்கார?
சுதி மாதா லயம் பிதாங்கிறதா?
ஆ, நம்ம ஊர் தானா? இதா பருத்திக்கோட்டையா?
இவங்கதான் மாதா, இவங்க பிதா.
சரி,
அப்புறம் இது
என்னடி சொல்ற?
இல்லம்மா, அவங்கெல்லாம் நம்ம பருத்திக்கோட்டைக்காரங்களான்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா, பருத்தியோட பக்கம் தான் நீ வந்தீங்க.
ஏப்பா மாதா பிதா லயம் செய்வோம். இது என்னது?
அது அவங்க அவங்களோட சேர்ந்து ஒத்து
இது வந்து இது ஓப்படியா?
இது கிடையாது. ஒரு நேரத்துல இப்பதான் சேர்த்து இருக்குது, அதனாலதான் தெரியாது.
அத அதனால அதுல சேரல.
ஆமா,
சரி, அவங்களோட ஓ அது பேரு கிடையாதா? சரி, பேரு வைக்கலங்கிற மாதிரி இருக்கு இது கூட.
அதனால லிஸ்ட்ல சேர்க்கல.
அச்சா அச்சா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றது தாளம் வந்து விட்டு போகுங்கிறதுனாலதான் நான் அப்படி சொல்றேன்.
சரிம்மா.
பாடலில் அப்படி சொல்லாம பாட்டு அப்படின்னு சொல்றேன்.
ஓ, பாட்டில்
பாட் பாட்டு.
பாட்டில்
மண்ணு வீசும் வாசனையும் எந்த மக்களோட
யோசனையே.
பானுப்பிரியா பாட்டுல சீமையோட கதை இருக்கு. சோழ கொண்ட பொம்மலைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, சோழ கொண்ட பொம்மலைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர, வாய்க்க வரப்பு பாட்டு பாடும் மயில் பெரிய மரச்சி ஆட்டம் போடும். வாய்க்க வரப்பு பாட்டு பாடும் மயில் பெரிய மரச்சி ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயிலை சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும்.
ஆமா, எனக்கு மட்டும் இடுப்பே ஆட மாட்டேங்குது.
வாக்கியம் வரப்பு ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
So so.
எந்த குறை இருந்தாலும், யாரு குறை இருந்தாலும்
கந்தன் கூட இருக்கக்கூடாது, மாறிக்காக இருக்கக்கூடாது.
வேண்டுதல் வச்சாச்சுன்னா உடனே நிறைவேற்றி ஆகணும்.
சரிங்களா?
ஆலோலம் சோ.
சோ.